இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக காசி ராமேஸ்வரத்துக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வதற்கான அந்த இது நடைமுறைக்கு வரலன்னு annamalai ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. ஒன்றிய அரசு காசி ராமேஸ்வரம் பயணம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு தான் முதல் முதலில் சட்டமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலில் ஆன்மீக பயணத்தை அறிவித்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற அரசு. முதல் ஆண்டு இருநூறு பேரை ஐம்பது லட்சம் ரூபாய் அரசு மானியத்திலே அழைத்துச் சென்றோம். இரண்டாம் ஆண்டு அதேபோல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் சுமார் முந்நூறு பேரை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலே அழைத்துச் சென்றோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் நானூற்றி இருபது பேரை ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அழைத்துச் செல்வதற்கு திட்டங்கள் தீர்க்கப்பட்டு முதல் தவணையாக, ஏனென்றால் நானூற்றி இருபது பேர் என்கின்ற பொழுது ஒரே முறையாக அழைத்துச் செல்ல முடியாது என்பதால் நான்கு குழுக்களாக பிரித்து இந்த ஆண்டும் அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். ஒன்றிய அரசிற்கு தோன்றாத முன்பே இந்த காசி ராமேஸ்வரம் பயணம் என்பதை அறிவித்து அதை செயல்படுத்தி இதுவரையில் ஐநூறு மூத்த முன்னோடிகளை மூத்தோர்களை ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற அரசு ஆன்மீக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை அன்பிற்கினிய annamalai அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அங்கே பழனியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தன்னார்வலர்கள் அதிகமாக எப்போவுமே இருப்பாங்க. உங்கள் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தன்னார்வலர்கள் வந்து எத்தனை பேர் உங்கள்கிட்ட பதிஞ்சிருக்காங்க?
ஏற்கனவே பழனி திருக்கோயிலேயே சீர சீ பழனி திருக்கோயிலே ஏற்கனவே சாரணியர் படை இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் நானூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இவர்களை கணக்கிட்டாலே ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கிடைக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் பழனி திருக்கோயிலிலே துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல் பணிக்கு தனியார் ஏஜென்சி மூலம் ஒரு முந்நூறு பேர் பணியாற்றுகின்றார்கள். அவர்களிடம் வைத்த கோரிக்கைக்கு ஏற்ப அவர்களும் ஒரு முந்நூறு பேரை இந்த இரண்டு நாட்களுக்கு தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் தருவதாக ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் வழிகாட்டுகின்ற பணிக்கும் போதிய அளவிற்கு ஆயிரம் கணக்கானவர்கள் இருப்பதால் வெளியிலே இருந்து தன்னார்வலர்களை அழைக்கின்ற சூழல் இல்லை. அப்படி ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டால் தன்னார்வலர்களையும் இந்த பணிக்கு பயன்படுத்தி கொள்வோம்.
சார், மத்திய இணையமைச்சர் முருகன் ஒரு டைம்ல வேல் யாத்திரையெல்லாம் பாஜக கூப்பிட்டு போயிட்டு இருந்தாரு. அவரெல்லாம் பங்கேற்கிறதுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா?
இது முருகர் பக்தர் மாநாடு, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு அல்ல. ஆகவே அவர் விரும்பினால் தாராளமாக பங்கேற்கலாம். இதையே அழைப்பாக ஏற்றுக்கூட அந்த மாநாட்டிற்கு அவர்கள் வருகை தரலாம்.
சார், மாநாட்டை யார் தொடங்கி வைக்கிறாங்க? மாநாட்டை யார் தொடங்கி, முதலமைச்சர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
நாளை நாளை மறுதினத்திற்குள் அந்த பட்டியலை அழைப்பதனை தர இருக்கின்றோம். முதலுடைய பங்களிப்பு, அன்பிற்கினிய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பங்களிப்பு நிச்சயமாக இந்த மாநாட்டில் இருக்கும். அது எந்த முறையில் இருக்கும் என்பதை ஓரிரு நாட்களில் தெரியப்படுத்துகின்றோம்.
சார், இப்ப திமுக அரசு
ஸ்டார்டிங்னா எண்டாங்களா அது ஸ்டார்டிங்லயோ இல்லை எண்ட்லயோ பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி மாநாடு
அம்மா,
தொடக்கத்துலயே முடியல.
தொடக்கத்திலேயோ இல்லை முடிவில் விருது வழங்கும் விழாலையோ பங்கேற்கிற மாதிரி.
நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தவரை முடிவு என்பது எதுவுமே இல்லை. எல்லாமே தொடர் தொடர் கதைகள் தான். நேற்றைக்கு கூட இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயிலில் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற வணிக வளாகத்தை மூணு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருகின்ற பொழுது நம்முடைய பட்டாச்சாரியார்கள் பூர்ண கும்ப மரியாதை அளித்தார்கள். அதையும் ஏற்றுக்கொண்டார். அவர் வழங்கிய மாலை மலர் மாலையையும் அன்போடு ஏற்றுக்கொண்டு பட்டாச்சாரியர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகுதான் அந்த கட்டிடத்தையே திறந்து வைத்தார்.
திமு
ஆகவே பிரிவு என்பது திமுகவிடம் இல்லை.
திமுக ஆட்சியினரே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை சொல்லக்கூடிய நாள் விரைவில் வரும் அப்படின்ட்டு பாஜகவினர் தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு அமைச்சர் ரகுபதி அவரோட ஸ்பீச்சை தொடர்ந்து தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அதை கவனிச்சிங்களா?
ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இஸ்லாமியர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் செய்வதற்கும், கிறித்துவர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், பௌத்தம் மற்றும் சமயத்தை சார்ந்தவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், அந்த வகையிலே இந்துக்கள் விரும்புகின்ற வழிபாடை, இந்துக்கள் விரும்புகின்ற தெய்வங்களை வழிபடுவதற்கு முழு சுதந்திரம் அளிக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாடு. அந்த வகையில் ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்று ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். பக்தர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கையில் எப்பொழுதும் நாங்கள் குறுக்கிடுவது இல்லை.
இல்ல, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு பயத்தின் காரணமாக தான் இந்த annamalaiயோட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பயத்தின் காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
கடவுள் இல்லைன்னு எங்கே சொல்லிச்சு? எப்போ சொல்லிச்சு? அவர் சொல்லுவார், எதனா சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிடுச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியாக இருந்தது இல்லை. எல்லா இடங்களில் தோல்வியை தவிர வேறு எதுவுமே சந்திக்கலை. அப்போ ஏதாவது புதுசு புதுசாக அவர் கையில் எடுக்கணும் தான் நினைப்பார். எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றல், அதை சமாளிக்கின்ற திறமை இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு இருக்கிறது என்பதால் இது போன்ற விமர்சனங்களை, இது போன்ற அவதூறுகளை செவி சாய்க்காமல் மக்கள் பணியிலே எங்களை இன்னும் அதிவேகமாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் திமுகவினுடைய கொள்கை.
இப்போ இப்போ அண்டைய மாநிலம் கேரளா பொறுத்த வரைக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து அங்கே பழனிக்கு வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த கேரளா அரசுலேருந்து யாராவது கூப்பிட்றீங்களா?
மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அங்கிருந்தும் ஒரு சிலர் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், பெரிய பத்திரிகையாளர் அன்பழகனுடைய அறிவுரை ஏற்று அங்கிருந்தும் யாராவது சிறப்பு பிரதிநிதிகள் வருவார் வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார்
யோகி ஆதித்யநாத் உட்படவா?
சார்
யோகி ஆதித்யநாத் உட்பட.
புரியல.
யோகி
சார் வக்ஃப் வாரியம் தொடர்பான பில் வந்து லோக்சபால இன்னைக்கு டேபிள் பண்றாங்க சார். அதை பத்தின தமிழ்நாடு அரசோட
அது ஏற்கனவே அதை அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து எந்த மதத்தினர் புண்படுவதாக இருந்தாலும் அந்த மதத்தினருக்காக குரல் கொடுக்கின்ற மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் அதில் உறுதியாக இருக்கும்.
இந்த மாநாடு ஒளிபரப்பு பற்றி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா லைவ் எந்த மாதிரி பண்ணி
அல்ல லைவ் யார் கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டோம். இதுக்கு க மாநாட்டு ஒளிபரப்பிற்கு ஏற்கனவே இருக்கின்ற துறையினுடைய நடைமுறையில் அவர்கள் ஒரு கட்டணத்தை கட்ட வேண்டிய சூழல் இருந்தது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் துறை அதற்கு எந்த விதமான கட்டணம் வசூலிக்காது. முழுவதுமாக அதை நேரலை செய்வதற்கு கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்படுவார்கள்.
கோயில் அப்படின்னாலே திருப்பதி தான். சுத்தம், சுகாதாரம், அடிப்படை வசதிகள். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கோயிலை எடுத்து பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கா?
நண்பர் திருச்செந்தூரை போய் இப்போ பாருங்கள்,
திருச்செந்தூர்ல இன்னும் பணிகள் முடிவடையல. இன்னமும் அங்க சாக்கடை
இப்போ போய் பாருங்கள். நான் இப்போ போயிட்டு வந்த மூணாம் தேதி போய் பாருங்கள். திருப்பதியை மிஞ்சக்கூடிய அளவு இருக்குதுன்னு நீங்களே வந்து சொல்லுவீங்க.
அந்த பணிகள் எப்ப முடிவடையும்? இன்னும் ஒரு
இல்லை, திருச்செந்தூர் இப்போ ஏற்கனவே பெருந்திட்ட வரைவின்படி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் பதிமூன்று பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. இரண்டாம் பெருந்திட்ட வரைவிற்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்தபோது ஐம்பது ஏக்கர் நிலத்தை ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் அரசு கையகப்படுத்துவதற்கு ஏற்கனவே அரசாணை வழங்கியிருந்தார்கள். அந்த பழனியில் வழங்கியிருந்தார்கள். அந்த பெருந்திட்டு வரைவும் இப்போது செயல்பாட்டிற்கு வர இருக்கின்றது. அதேபோல் நம்முடைய திருச்செந்தூரில் கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் செலவில் எக்ஸிஎல் நிறுவனம் உபயதாரர்களை கொண்டு இப்பொழுது திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நூறு கோடி ரூபாய் துறையினுடைய அந்த திருக்கோயிலின் சார்பிலே திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட வழங்கிய வழங்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மாத்திரமில்லாமல் பக்தர்கள் தங்கும் விடுதி துறையின் சார்பிலே ஒன்று பணி நிறைவுற்று இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன.
கடல் அலையில் அவ்வப்போது ஏற்படுகின்ற சீற்றத்தின் காரணமாக பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களை குறைப்பதற்கு இருபது கோடி ரூபாய் செலவில் கடற்கரையில் கருங்கற்களை பதிக்கின்ற பணி நடந்து வருகின்றன. திருச்செந்தூரை பொறுத்தளவில் இந்த பணிகள் அனைத்தையும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பணிகள் நிறைவுறுகின்ற பொழுது திருப்பதிக்கு நிகராக திருச்செந்தூர் இருக்கின்றது என்பதை நண்பர் அவர்களே சொல்லுகின்ற சூழல் ஏற்படும். தற்போது பழனியை அதுபோல் தூய்மையான ஒரு பகுதியாக இன்றைக்கு மாற்றி இருக்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நான் பழனிக்கு நிறைய முறை சென்றிருக்கின்றேன். நூற்றுக்கும் மேற்பட்ட முறை பழனி ஆண்டவரை தரிசித்திருக்கின்றேன். இந்த முறை போகின்ற பொழுது ஏற்பட்ட ஒரு உணர்வு திருப்பதிக்கு செல்வது போல் ஒரு உணர்வு இருந்தது.
செல்போன்களை கோயிலுக்குள்ள கொண்டு போறதுக்கு தடை விதிப்போம்னு சொல்லியிருந்தீங்க.
படிப்படியாக
ஆனா இன்னமும் உள்ள போய் ரீல்ஸ் எடுக்கிறது, கர்ப்பகிரகத்தை எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறதுன்னு நிறைய தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
இல்லை, தொடர்ந்து அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். செல்போனை பொறுத்தளவில் இன்றைக்கு மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு சாதனமாக மாறிவிட்டது. படிப்படியாக குறைத்து வருகின்றோம். பழனியிலே செல்போன்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு பாதுகாப்பு அறை ப பெட்டகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. திருச்செந்தூரிலே அதேபோல் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மதுரையிலே அதேபோல் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
அதான்.
அதான் நான் சொல்கிறேம்மா, மதுரையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல் படிப்படியாக நம்முடைய நிருபருடைய கோரிக்கை விரைவாக நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
கண்காட்சி கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் உள்ள அந்த அரங்குல என்னென்ன, எத்தனை அரங்குகள் இருக்கு, என்னென்ன?
இந்த கண்காட்சியிலே நாற்பதுக்கு அறுபது என்ற இன்ச்சு சைஸிலே ஒரு அறுபது புகைப்படங்கள் இடம்பெற இருக்கின்றன. அறுபடை வீடுகளினுடைய அந்த முருகர் முழுவதுமாக ஒரு எட்டடி உயரத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றார். அதோடு முருகருடைய வரலாறு, தல வரலாறு, ஆறு திருக்கோயிலுடைய வரலாற்றையும் அதிலே விளக்குகின்ற வகையில், தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் கண்காட்சி அமைக்கப்பட இருக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.